இங்கே ஒரு முதலமைச்சர் இருந்தார் அவர் செய்தித்தாளிலே பார்த்தார் மவுசு என்று போட்டிருந்தது என்ன மவுசு எளியா இல்லையே இது கம்ப்யூட்டர்ல உள்ள ஒரு முக்கியமான பகுதி அதை வச்சு நகத்தினாதான் இல்லாம இயங்கும் என்றார்கள் இந்த மவுசை இந்த நாடு அதிகமா தயாரிக்கிறது செய்தித்தாள் சொன்னது தைவா தைவான் என்ற ஒரு சின்னஞ்சிறு நாடு இவற்றை உருவாக்க முடியும் என்றால் அதை விட பெரிய தமிழ்நாடு நாம் உருவாக்க முடியாது எல்லா செயலாளர்களையும் கூப்பிடுங்கள் என்றார் கூப்பிட்டார்கள் எல்லாரும் வந்தார்கள் நாமும் கணினி துறையில சாதிக்க வேண்டும் அதற்கான மென்பொருள் நிறுவனத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவு செலவாகும் என்று கேட்டார் எல்லாரும் சேர்ந்து சொன்னார்கள் பத்தாயிரம் கோடி கோடி கொடுப்பதற்கு எந்த பொதுத்துறை நிறுவனம் என்று ஒவ்வொரு முறையாக கேட்டார் நாங்க ஒரு ஆயிரம் கோடி நாங்க ஒரு ஐம்பது கோடி சரி நாங்க ஒரு இருநூறு அதிகமா நான் ஐயாயிரம் கோடி கொடுப்பேன் டி சேர்த்து பேர வச்சிருங்க அதை அறிவித்தவர் தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த மென்பொருள் நிறுவனம் உருவானதனாலே தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் உயர்ந்த பொருட்பளை இருக்கின்றார்கள் மென்பொருளுக்காக ஒரு கல்வி கொள்கையை உருவாக்கியது இந்தியாவிலேயே முதல் முறையாய் தமிழ்நாடு தான் கருணி பாடத்தை மேல்நிலை வகுப்பிலே பாடத்திட்டத்திலே சேர்த்தது தமிழ்நாடுதான்